Hi hello friends, welcome to Keep Saving YouTube channel. நான் உங்கள் ரேவதி பேசுகிறேங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் சூப்பராக இருக்கேன். நீங்களும் என்ன மாதிரி சூப்பராக இருக்கணுமா? நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் என்ன மாதிரி ஈஸியாக இருபத்தஞ்சி கிராமில் சில்வர் காயின் வாங்கிடலாங்க. அதுவும் எப்போ தெரியுமா? ஒரே மாதத்தில் கண்டிப்பாக வாங்க முடியுங்க. அந்த மாதிரி சூப்பரான டிப்ஸ் இந்த வீடியோவில் இருக்குங்க. நான் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி தான் இருபது கிராம், இருபத்தஞ்சி கிராம், ஐம்பது கிராம்லலாம் சில்வர் வாங்கியிருக்கேங்க. இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி தான் இருபத்தஞ்சி கிராமில் சில்வர் காயின் வாங்கியிருக்கேன். நான் வந்து ஐம்பது கிராமில் சில்வர் பாரும் வாங்கியிருக்கேங்க. ஸோ இப்போ என் கையில் வந்து ஐம்பது கிராம் சில்வர் பார் இல்லை. ஸோ நான் வாங்கினதுக்கு உண்டான ரிசிப்ட் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஐம்பது கிராமில் சில்வர் பாரும் வாங்கியிருக்கேன். ஸோ நீங்களும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக என்ன மாதிரி சேவிங்ஸ் பண்ணிட்டு வரலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உங்களுக்கு ஈஸியான டிப்ஸ் எல்லாம் என்னோட வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ்லாம் கோல்டு வாங்குறது நினச்சாவே கண்ணில் தண்ணி இல்லைங்க, ரத்த கண்ணீரே வந்துடும் போல இருக்குது. அந்த அளவுக்கு கோல்டோட ரேட் ஏறிட்டு போகுதுங்க. நினச்சி பார்க்கவே முடியலைங்க. போன வருஷம் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த வருஷம் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் மட்டுமே ஒரு கிராமுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறுபா விலை அதிகமாக இருக்குங்க. ஒரு சவரனுக்கு கிட்டத்தட்ட இருபத்தோராயிரத்தி அறநூறுபா விலை அதிகமாகிடுச்சுங்க. ஐயோ, இது எவ்வளோ பெரிய மாற்றம். போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட்டில் ஒரு கிராம் கோல்டு எவ்வளோ இருந்தது தெரியுங்களா? ஆறாயிரத்தி எட்நூறுபாய்க்கு இருந்ததுங்க. இப்போ இந்த வருஷம் ஆகஸ்ட்டில் உங்களுக்கே தெரியும் ஒன்பதாயிரத்தை தாண்டி இப்போ போயிட்டுருக்கு, எங்கேயோ போயிட்டுருக்குங்க கோல்டோட ரேட்டு. ஸோ நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஈஸியாக சில்வர் வாங்கிடலாம். கோல்டு வாங்க முடியலன்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. நம்மளாலேயோ ஈஸியாக சில்வர் வாங்கக்கூடிய விலையில தாங்க இப்போ இருக்குது. ஸோ கண்டிப்பாக நம்மளாலேயும் சில்வர் வாங்க முடியுங்க. இப்போ நினச்சி பாருங்களேன், ஒரு பத்து வருஷம் கழிச்சு, பத்து வருஷம் கூட வேண்டாங்க, ஒரு அஞ்சு வருஷம் கழித்து பாருங்களேன், இப்போ நம்ம சில்வர் வாங்கி வச்சது கண்டிப்பாக டபுள் மடங்குங்க. டபுள் மடங்கை விட ட்ரிபிள் மடங்கு கூட விலை அதிகமாகுங்க. ஏன்னா சில்வரோட யூசேஜ் வந்து அதிகமாக இருக்குங்க. இண்டஸ்ட்ரியலெல்லாம் சில்வர் வந்துட்டு நிறைய யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அங்கெல்லாம் வெள்ளியோட யூசேஜ் வந்து அதிகமாக இருக்கனால கோல்டு ரேட் ஏறிட்டே போகிற மாதிரி சில்வரோட ரேட்டும் கண்டிப்பாக ஒரு அஞ்சு வருஷத்தில் கண்டிப்பாக டபுள் ஆகிடுங்க. ஸோ அதனால் நம்ம இப்போ இருந்தே சேவிங்ஸ் பண்ணலாங்க. இந்த solar panel manufacturing, computer manufacturing, இப்போ நம்ம கையில் மொபைல் இருக்குல்ல, அதில் கூட சில்வர் யூசேஜ் இருக்குங்க. ஸோ சில்வர் வந்துட்டு பல இடத்துல யூஸ் பண்ணுறதுனால நம்மளுடைய சில்வரோட ரேட்டோ டபுள் மடங்கு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம இப்போ இருந்தே சில்வர் சேவிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நாங்கள் வந்து இந்த சில்வர் காயின் இருபத்தஞ்சி கிராம் சில்வர் காயின் வாங்க போகும்போது அங்கே இருக்க ஸ்டாஃப் ஒருத்தர் காமிச்சாங்க. எங்ககிட்ட ஒரு கிலோ சில்வர் கட்டிங்க, சில்வர் பார் காமிச்சாங்க. பாருங்கள், உங்களுக்கு நான் பக்கத்தில் ஸ்க்ரீன்ஷாட் காமிச்சிருக்கேன். இது பார்க்க எவ்வளோ நல்லா இருக்குது, ஆசையாக இருக்குங்க. பார்க்க பார்க்க அப்படியே கையிலேயே வச்சிட்டு இருக்கணும் போல் இருந்ததுங்க. நான் நிறைய நேரம் இதை கையிலேயே வச்சுட்டு இருந்தேன். ஒரு ஃபோட்டோவும் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டேங்க. இந்த மாதிரி ஆசையாக அதை பார்க்கும்போது தாங்க இந்த மாதிரி நாமளும் வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம் வருது. ஸோ நாமளும் கண்டிப்பாக வாங்கிடலாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ நம்ம சேனலில் போன வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து இந்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்குமே ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ கோல்டோட ரேட் ஏறி இருக்குது, கோல்டு வாங்குறது லாபமாக, எப்படி கோல்டு வாங்குறதுன்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணுமா இருந்தால் மேலே ஐக்கார்ட்லையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் லிங்க் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து எப்படி எந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிவிட்டு சில்வரில் சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இன்னையோட கோ சில்வரோட ரேட் வந்துட்டு நூற்றி இருபத்தி ஏழு ரூபாங்க. இப்போ இருபத்தஞ்சி கிராம் நம்ம சில்வர் வாங்கணும்னா நமக்கு மூவாயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தேவைப்படுதுங்க. இப்போ ஜிஆர்டியில் வந்துட்டு ஒரு கிராமுக்கு வந்துட்டு ஒன்றே முக்கால் ரூபா மேக்கிங் சார்ஜ் போடுறாங்க சில்வருக்கு. நாங்கள் மோஸ்ட்லி ஜிஆர்டியில் தான் வாங்குறதுனால நான் அந்த கேல்குலேஷன் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இருபத்தஞ்சி கிராமுக்கு வந்துட்டு மேக்கிங் சார்ஜ் மொத்தமாக நாற்பத்தி மூணு ரூபாய் எழுபத்தஞ்சு பைசா வருங்க. ஸோ டோட்டலாக நமக்கு மூவாயிரத்தி இரநூத்தி பதினெட்டு ரூபாய் எழுபத்தஞ்சு காசுங்க. இப்போ மூணு பர்சன்டேஜ் வந்து ஜிஎஸ்டி போடும்போது நமக்கு தொண்ணூத்தாறு ரூபாங்களா. ஸோ டோட்டலாக நம்ம இருபத்தஞ்சி கிராம் வந்துட்டு சில்வர் பார் வாங்கணும்னா நமக்கு டோட்டலாக மூவாயிரத்தி முந்நூற்றி பதினாலு ரூபாய் எழுபத்தஞ்சு பைசா வேணுங்க. அதாவது டோட்டலாக மூவாயிரத்தி முந்நூற்றி பதினாலு ரூபாய் இருந்தால் இந்த நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய்க்கு இருபத்தஞ்சி கிராம் கண்டிப்பாக வாங்க முடியுங்க. பட் நாம் வந்து இப்போ வாங்க போகிறதில்ல. நம்மளுடைய சேவிங்ஸ் பிளானே வந்துட்டு ஒரு மாதம் ஒரு மாதத்தில் கண்டிப்பாக வாங்க முடியும் தான் சொல்லியிருக்கேன். ஸோ ஒரு மாதத்தில் இப்போ சில்வரோட ரேட் நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய்க்கு இருக்குங்களா. சப்போஸ் இப்போ அஞ்சு ரூபாய் விலை அதிகமாகி நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இப்போ வச்சுக்கலாம். ஒரு கிராம் நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாவாக இருந்தால் நமக்கு இருபத்தஞ்சு கிராம் வாங்குறதுக்கு மூவாயிரத்தி முந்நூறுரூபா ஆகுங்க. இப்போ ஒன்றே முக்கால் ரூபாய் மேக்கிங் சார்ஜ் வந்துட்டு போட்டால் இருபத்தஞ்சி கிராமுக்கு நாற்பத்தி மூணு ரூபாய் எழுபத்தஞ்சு பைசாங்களா. ஸோ டோட்டலாக நமக்கு மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி மூணு ரூபாய் எழுபத்தஞ்சு பைசா. ஸோ இந்த அமௌண்ட்டுக்கு ஜிஎஸ்டி போடும்போது நமக்கு நூறுரூபா முப்பத்தோரு பைசா வருதுங்க. ஸோ டோட்டலாக மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய் இருந்தால் இந்த நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபான்னு ஒரு கிராம் இருக்கும்போது கண்டிப்பாக இருபத்தஞ்சி கிராம் நம்மளால் வாங்க முடியுங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளோ எடுத்து வச்சிங்கன்னா உங்களால் இருபத்தஞ்சி கிராம் சில்வர் காயின் வாங்க முடியுதுன்னா நூற்றி பதினஞ்சு ரூபாய் நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களால் இருபத்தஞ்சி கிராம் சில்வர் காயின் ஒரே மாதத்தில் வாங்க முடியுங்க. நான் சொன்னது இந்த நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்லியிருக்கீங்க. ஸோ ஒரு மாதத்தில் ஏன்னா இதை விட அதிகமும் ஆகலாம், கம்மியும் ஆகலாம். இதை விட கம்மியாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு இன்னமும் எக்ஸ்ட்ரா வந்து சில்வர் வாங்கலாங்க. இன்னும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கிராம் சேர்த்து சில்வர் வாங்கலாம். பட் இந்த அளவுக்கு நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய் இருந்ததுன்னா நீங்கள் வந்துட்டு இருபத்தஞ்சி கிராம் சில்வர் காயின் அடுத்த மாதமே நீங்கள் வாங்கிடலாங்க. நான் இந்த மாதிரி தாங்க சில்வர் சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இந்த மாதிரி ஈஸியாக சேவிங் பண்ணட்டுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.